Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு மெயின் கேட்டு இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் கேட்டும் நார்த் ஃபேஸிங்கில் தான் இருக்குது. உள்ளே வந்தோடனே ஒரு சின்ன போர்ட்டிக்கோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது மெயின் டோரு அதே நார்த் ஃபேஸிங்கில் வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக்லெட் ஸ்டேர் கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது படிக்கடியில் ஒரு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தோன்னா ஹால் இருக்குது. ஸோ அடுத்தது அதுலேருந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு ஃபோயர் மாதிரி இருக்குது, ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து செகண்டரி பெட்ரூமு. அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே வந்து வாஸ்துப்படி மாஸ்டர் பெட்ரூம் வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் பண்ணுவோம். ஸோ இது வந்து சவுத்து, இது வந்து வெஸ்ட்டு. ஸோ சவுத் வெஸ்ட் கார்னரில் மாஸ்டர் பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் வந்து சவுத் ஈஸ்ட்டில் வந்து பண்ணுவோம். ஸோ இது வந்து ஈஸ்ட்டு, ஸோ இது வந்து சவுத்து, சவுத் ஈஸ்ட்டில் வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், அதாவது அக்னி மூலையில். ஸோ அடுத்தது இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இந்த வீட்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 20 அடி இருக்குது, இந்த சைடு டைமென்ஷன் 30 அடி இருக்குது. ஸோ 20க்கு 30 600 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ போர்ட்டிகோ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 9 அடி 5 இன்ச்சுக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு. ஸோ ஹால் வந்து 8 அடி 3 இன்ச்சுக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட் வந்து 5 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்த கிச்சனு 8 அடி 3 இன்ச்சுக்கு 6 அடி 7 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமு 9 அடி 6 இன்ச்சுக்கு 10 அடி 11 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இன்னொரு பெட்ரூமு. ஸோ இது வந்து செகண்டரி பெட்ரூம் 9 அடி 6 இன்ச்சுக்கு 10 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா போர்ட்டிகோவில் இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலுக்கு நார்த் சைடில் ஒரு விண்டோவும் ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு ஈஸ்ட் சைடில் வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமுக்கு இந்த சைடு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் செகண்டரி பெட்ரூமுக்கு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டாய்லெட்டுக்கு வந்து இங்கே வந்து ஒரு வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.